Hi guys, அனைவருக்கும் வணக்கம். shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வருகிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவல்களுக்கு வரக்கூடிய லட்டி, அந்த வாயில் ஒரு சைடில் வந்து நான் ஃபோட்டோ போடும்போது இந்த மாதிரி லட்டி வந்துடும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த இடத்துல லட்டின்றது வந்து வந்தாலும் அதை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து கூட இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிவிட்டு ஆல்ன்றதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லட்டி எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவலுங்க வந்து சண்டை விட சொல்ல இல்லை டப்பின்னு பார்க்க சொல்ல வந்து அதுங்களுக்கு வந்து தட்டு ஆகிட்டு அப்படியே உள்ளே வந்து ரத்தம் கட்டிடும். அந்த ரத்தம் கட்டிட்டு கொஞ்சம் நாள் அளவு பார்த்தீங்கன்னா அப்படியே தேங்காய் பூ மாதிரி உள்ளே வந்து கட்டி ஆகிடும். அது வந்து லட்டின்னு சொல்லுவாங்க அதை. அந்த லட்டின்றது வந்து நிறைய இடத்துல கொஞ்சம் உடம்பு மேலே அங்கங்கே தலை மேலே அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிடலாம். அதே வாய் உள்ள சைடில் வரும் லட்டி, நான் ஃபோட்டோ போகிற மாதிரி அந்த இடத்துல வந்துச்சுன்னா சேவல் கோழிங்களை அப்படியே வாயாண்ட வீக்கமாயிடும். சேவலுங்க வந்து அது மாதிரி அடி வாங்குச்சுன்னா டப்பின்னு பார்க்க சொல்லும், வலியில் வந்து தாங்க முடியாது. அதனால் வந்து சேவலுங்க சரியாக சண்டை போடாது, வலி அதிகமாக இருக்கும் அதுங்களுக்கு. அதுதான் வந்து மெயினாக வந்து ரெடி பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் நார்மலாக இருக்கிறத வந்து லட்டி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கிற லட்டி வந்து ரெடி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன், என்னென்ன மேட்ரு சொல்கிறேன், என்னென்ன மெடிசன் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதே நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த என்ன மேட்ரு சொல்கிறேன்றது வந்து உங்களுக்கு புரியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் மேட்ரு என்னன்னாக்கா, உங்களுக்கு எதை பற்றி வீடியோ போடணுன்றதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நம்மளும் வீடியோ போட முடியும். ஏன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொன்னால் தான் வந்து நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம வந்து வீடியோ போடுறது. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அதுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். இப்போ நீங்கள் இதுக்கப்புறமும் தொடர்ந்து கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு இதை பற்றி வேணும், அதை பற்றி வேணும், எதை பற்றி வேணும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொன்னீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு அதை பற்றி நம்ம வீடியோ போட்டு விட்றோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து யூஸ் பண்ணுற மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு பக்காவாக கேட்குற மெடிசன் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதே சரியாக கேட்கலனாக்கா நான் உங்களுக்கு வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், நம்மளுக்கும் வேலை இருக்குது. அதனால் வந்து கரெக்டான வீடியோ தான் வந்து நான் உங்களுக்காக போட்டு விடுவேன். அதனால் வந்து தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்த்துனே வாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். அதேமாதிரி புரியலனா என்ன புரியலன்றதை பற்றி நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நான் வந்து கமெண்டில் முடிஞ்சால் பண்ணுறேன், இல்லை நெக்ஸ்ட் வீடியோ போட்டு விட்றேன். பண்ணுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அது மாதிரி பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். இப்போது ஃபஸ்ட்டு அந்த லட்டியை வந்து நீங்கள் வந்து வேறு எங்கன்னா மேலே இருக்குது, இப்போது தலை மேலே, கயிற்றுல, இல்லைனாக்கா எங்கன்னா ஒரு இடத்துல நார்மல் சதியில் இருக்குதுன்னா அது வீங்கின மாதிரி இருக்கும். அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கட்டி மாதிரி தெரியும். அது லைட்டாக வந்து பிளேடில் அறுத்துட்டு லைட்டாக எடுத்துகிட்டு அதை பிச்சு எடுத்து போட்டு உள்ளே வந்து சோப்ரா மிஷின் ஆயில்மெண்ட் போட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் மட்டும் நான் இப்போ ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஆயில்மெண்ட் போடுறேன் பாருங்கள். இந்த ஆயில்மெண்ட்டு போட்டு அதில் வச்சு விட்டுனே வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெடி ஆகிடும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாய் லட்டி வாய் உள்ள இந்த சைடில் வரும். அந்த மாதிரி லட்டி வந்துச்சுன்னா அந்த கவுலாண்டை அங்கெல்லாம் வரும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அது மேலே இருக்கிறதெல்லாம் பிச்சு வந்து க்ளீனாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் இந்த ஆயில்மெண்ட் வச்சுன்னே வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகி வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த மாதிரி லட்டி வைக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்லேயே வந்து சேவல் சண்டைக்கு போயிட்டு வந்து குத்து வாங்கின நேரத்தெல்லாம் வந்து இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் போட்டுன்னு இருக்கும் பாருங்க, இந்த ஆயில்மெண்ட்டை வந்து அந்த குத்து வாங்கின நேரத்தெல்லாம் வச்சு வச்சு தொடர்ந்து ஒரு அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா லட்டியை வைக்காது. அதுக்கு இந்த ஆயில்மெண்ட் வந்து தொடர்ந்து நம்ம விட்டுனே வந்தோம்னாவே ஒரு 4 நாள் 3 நாள் இல்லை விட்டுனே வந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து லட்டி வைக்காது, புண்ணு வரைக்கும் ஆறிடும். ஆறிட்டு பழைய நிலைமைக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி டைப்பில் வந்து நீங்கள் லட்டிக்கு வந்து ரெடி பண்ணிங்கன்னா பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அதே மாதிரி வந்து இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு சாந்த் அல்சி 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.